கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும். ஆறுகளும் குளங்களும் வற்றி போகலாம், வறட்சி என்னை வந்து தொற்றிக் கொள்ளலாம். ஆறுகளும் குளங்களும் வற்றி போகலாம், வறட்சி என்னை வந்து தொற்றிக் கொள்ளலாம். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும். இன்பம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் எப்போதும் உம்மையே நம்பியிருப்பேன். வெற்றி கிடைத்தாலும் தோல்வி உடைத்தாலும் எப்போதும் உம்மையே சார்ந்திருப்பேன். இன்பம் இருந்தாலும் துன்பம் இருந்தாலும் எப்போதும் உம்மையே நம்பியிருப்பேன். வெற்றி கிடைத்தாலும் தோல்வி உடைத்தாலும் எப்போதும் உம்மையே சார்ந்திருப்பேன். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே நாவிலே இருக்கும். தலை நிமிர்ந்தாலும் தலை குனிந்தாலும் எப்போதும் உம்மையே நம்பியிருப்பேன். தப்புவிக்கும் நிலையோ தள்ளப்படும் குழியோ எப்போதும் உம்மையே நம்பியிருப்பேன். புகழ் அமைந்தாலும் பழி சுமந்தாலும் எப்போதும் உம்மையே சார்ந்திருப்பேன். தப்புவிக்கும் நிலையோ தள்ளப்படும் குழியோ எப்போதும் உம்மையே நம்பியிருப்பேன். புகழ் அமைந்தாலும் பழி சுமந்தாலும் எப்போதும் உம்மையே சார்ந்திருப்பேன். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும். ஆறுகளும் குளங்களும் வற்றி போகலாம், வறட்சி என்னை வந்து தொற்றிக் கொள்ளலாம். ஆறுகளும் குளங்களும் வற்றி போகலாம், வறட்சி என்னை வந்து தொற்றிக் கொள்ளலாம். கர்த்தரை நான் எக்காலமும் துதித்துக் கொண்டே இருப்பேன். அவர் துதிகள் எப்போதுமே என் நாவிலே இருக்கும்.